ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஃப்ரீ கான்செப்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் நம்ம வித்ட்ராவல் எடுத்துக்கலாம், ஏர்ன் பண்ணலாம், ரெஃபர் பண்ணலாம். ரெஃபர் பண்ணாலும் அதுக்குண்டான இன்கம் நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஆட் ஆகும். மினிமம் வித்ட்ராவலும் ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த ஆப்பை பற்றி இப்போ நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விருப்பம் இருக்கிறவங்க Register link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இல்லாட்டி கமெண்டில் கூட பின் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இதில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் ரிஜிஸ்டர் லிங்கை கிளிக் பண்ணணும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய நேமை ஸ்மால் லெட்டரில் ஸ்பேஸ் விடாமல் டைப் பண்ணுங்க. அடுத்தது பாஸ்வேர்டில் ஏதாவது ஒரு நம்பர் இருக்கணும், அட்டு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அட்டு இல்லாட்டி த ஹேஷ் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் போட்டுட்டு நம்பர் போட்டுட்டு ஏதாச்சும் ஏபிசிடி இனிஷியல் கூட நீங்கள் எது வேணால் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக அட்டு ஹேஷ் இந்த மாதிரி போட்டு உங்கள் பாஸ்வேர்டை செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பரை கரெக்டாக அந்த பத்து நம்பரை கரெக்டாக போடணும். அந்த ப்ளஸ் நைன் ஒன் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா போடாதீங்க. இல்லாட்டி உங்கள் நம்பருக்கு இடையில கேப் இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. உங்கள் கரெக்டாக பத்து நம்பரை கரெக்டாக போட்டுட்டு அதுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக எடுத்து இந்த இடத்துல போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் கொடுத்துக்கோங்க. அடுத்தது கீழே உள்ள லாகினை கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரை உங்கள் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போகணுன்னா நம்மளுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு இரநூறுவா ரெஜிஸ்ட்ரேஷன் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே பிளேஸ் ஆர்டர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. வித்ட்ராவல் நோட்டீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி மினிமம் வித்ட்ராவல் அறுபது ரூபா தான் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சேஞ்ச் பண்ணதுனால நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டில் அதை கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கன்ஃபார்ம் கொடுத்துட்டு வந்துடுறேன். நம்மளுக்கு ஃப்ரீயாக இரநூறுவா அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அதில் தான் பை பண்ணுறோம். இதில் வந்து இரநூறுவா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வாங்கலை, நம்ம வந்து ஃப்ரீயாக அவங்க கொடுக்குற சைன்அப் போனஸ் வச்சு நம்ம இந்த ஆர்டரை நம்ம வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? நம்மளுடைய டெய்லி டாஸ்க்கை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்த்தா நம்மளுடைய ஹோம் பேஜில் ஆர்டர் பிளேஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம கிளிக் பண்ணுங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான் ஒரு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நம்ம ஒரு நாளைக்கு பத்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டாஸ்க்கு ரெண்டு ரூபான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மொத்தம் ஒரு நாளையோட ஏர்னிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரீலேயே நம்மளுக்கு இருபது ரூபா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, இப்போ எப்படி டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்த்தா இப்போ ஆர்டர் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி மேட்சிங் ஆர்டர்னு வரும். நம்ம கன்ஃபார்ம் கொடுத்துக்க வேண்டியதான். கன்ஃபார்மிங் ஆர்டர் வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி கன்ஃபார்ம் கொடுக்கணும். சேம் அதே மாதிரி ஆர்டர் now இந்த மாதிரி நம்ம மொத்தம் நம்மளுடைய பத்து டாஸ்க்கையும் நம்ம இந்த மாதிரி தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இடத்த பார்த்தா தெரியும். இப்போ நான் மூணு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நம்ம பத்து டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணணும்.
இப்போ நான் என்னோட பத்து டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
ஓகே, இப்போ இதில் உங்கள் Register link எப்படி எடுக்கிறதுனா மேலே மெனு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இன்வைட் அண்ட் ஏர்ன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ரெஃபர் லிங்கை உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் மூணு லெவல் இன்கம் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் லெவலில் பதினாறு பர்சன்டேஜ், செகண்ட் லெவலில் எட்டு பர்சன்டேஜ், தேர்ட் லெவலில் ஃபோர் பர்சன்டேஜ் நம்மளுக்கு இன்கம் கொடுக்குறாங்க.
இந்த பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் எடுக்கிறீங்கன்னா எத்தனை பேரை ரெஃபர் எடுத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு சில ஆப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா தான் உங்களுடைய ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகும். பட் ஆனால் இதில் நீங்கள் ஃப்ரீல இருந்து உங்களுக்கு கீழே ஃப்ரீலே ஒருத்தவங்க ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு ரெஃபர் இன்கம் ஆட் ஆகும். நெக்ஸ்ட் இதில் மினிமம் ரீசார்ஜ் பார்த்தா ஐநூறுரூவா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஐபி டூ, இதில் நீங்கள் ஆயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி விஐபி த்ரீ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஓன் ரிஸ்கில் நீங்கள் எந்த அமௌண்ட் வேணால் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் வழியாகவும் விட்ராவல் எடுத்துக்கலாம், யூஎஸ்டிடி வழியாகவும் நம்ம வித்ராவல் எடுத்துக்கலாம். நீங்கள் வித்ராவல் கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய அமௌண்ட்டை என்டர் பண்ணிருங்க. இதில் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் நம்மளுக்கு டிடக்ஷன் பிடிப்பாங்க. Then next பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீ பேக்கேஜில் இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வித்ராவல் வந்து எடுக்க முடியும். இல்லை இதில் நீங்கள் விஐபி லெவல் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு வாட்டி கூட வித்ராவல் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சாட்டர்டே அண்ட் சண்டே நம்ம வித்ராவல் கொடுக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்டட் ஜாப் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய WhatsApp and Telegram group link கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா எது இதில் பேமெண்ட் வருது, எதில் பேமெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை நான் அந்த குரூப்பில் தான் கொடுப்பேன். Thank you.